Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 14 முதல் உள்ள இறை வார்த்தை. இயேசு ஒரு உவமையை சொல்கிறார். என்ன உவமை? அதாவது, வரி தண்டுபவர் ஒருவர் நான் பாவி பாவி என்று மார்பிலே அடித்துக்கொண்டு இதோ அவருடைய இரக்கத்தை கேட்கிறார். ஆனால் மற்றொருவரோ, நான் அந்த கொலைகாரனைப் போல் அல்ல, அந்த விபச்சாரம் செய்வனைப் போல் அல்ல, அந்த கொள்ளைக்காரனைப் போல் அல்ல என்று அவர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். இன்றைக்கும் பெரும்பான்மையான மக்கள் எப்படி இருக்கிறார்கள்? நான் யார் தெரியுமா? என்னுடைய ஜாதி என்ன தெரியுமா? எங்கள் குடும்ப பெருமை என்ன தெரியுமா என்று பலவிதமாக மற்றவர்களை இகழ்ச்சிக்குள்ளாக்குகிறார்கள், அவர்களை உயர்த்துகிறார்கள். விவிலியம் அழகாக சொல்லுகிறது, தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. ஆமன்பு இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? மற்றவர்களிடத்தில் எப்படிப்பட்டவர்களாக நாம் நடந்து கொண்டிருக்கிறோம்? எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனிடத்திலே நாம் எப்படியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். ஆண்டவர் நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.